தலைநகர் சென்னையில் போராடி கொண்டிருக்கும் தூய்மை பணியாளர்களை விரைவில் சந்திக்க உள்ளார் தலைவர் vijay. துப்புரவு தொடர்பான பணிகளை தனியாரிடம் ஒப்படைக்க கூடாது, சென்னை மாநகராட்சி அதை திரும்ப பெற வேண்டும் என கூறி தூய்மை பணியாளர்கள் கடந்த 8 நாட்களாக போராடி வருகின்றனர். பல அரசியல் கட்சிகளும் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். இவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் சென்னையை துர்நாற்றம் வீசுவதாக மக்கள் கூறி வருகின்றனர். ஆனால் அரசு இதற்கு எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் முதல்வர் நடிகை வீட்டிற்கு செல்கிறார், துணை முதல்வர் கூலி ஆடியோ லான்ச்சுக்கு செல்கிறார். கூலி ஆடியோ லான்ச்சுக்கு போக டைம் இருக்கிற உங்களுக்கு கூலிக்காக போராடும் தூய்மை பணியாளர்களை கண்ணுக்கு தெரியவில்லையா? சென்னை மாநகராட்சி முன்பு போராடி கொண்டிருக்கும் தூய்மை பணியாளர்களை சந்திக்க தைரியம் இல்லாமல் முன்வாசல் வழியாக சென்று கொண்டிருந்த அமைச்சர் சேகர்பாபு மற்றும் மேயர் பிரியா அவர்கள் பின்வாசல் வழியாக தற்போது சென்று கொண்டிருக்கிறார்கள். இதுதான் மக்களுக்கான அரசா? இதற்கு பேர்தான் திராவிட மாடலோ? தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தால் அதை நிறைவேற்ற வேண்டும். செய்தீர்களா? நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை ஏன் கொடுக்கிறீர்கள்? மக்களை ஏமாற்றவா? தூய்மை பணியாளர்களுக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை பார்ப்போம்.
உங்கள் நம்பிக்கைக்கு ஏற்ற வகையில் திமுக ஆட்சிக்கு வருகிற போது இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு.
தூய்மை பணியாளர்களின் பணி, ஊதியம், ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும் என தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதற்காகத்தானே தூய்மை பணியாளர்கள் போராடுகிறார்கள். அதை நிறைவேற்ற சொன்னால் நாங்கள் அப்படி சொல்லவில்லையே என பச்சையாக பொய் சொல்கிறீர்கள். இது மட்டுமல்ல, நீட் ரகசியம் என்ன ஆனது? கேஸ் சிலிண்டர் மானியம் என்ன ஆனது? மாணவர்களுக்கு மடிக்கணினிக்கு பதில் டேப் என்ன ஆனது என நிறைவேற்றாத வாக்குறுதிகளை சொல்லிக்கொண்டே போகலாம். தூய்மை பணியாளர்களின் போராட்டம் வெற்றி பெற வேண்டும். thalapathivijay அவர்கள் விரைவில் அந்த மக்களை சந்திக்க உள்ளார். கழக பொறுப்பாளர்களும் தினமும் அந்த மக்களை சந்தித்து அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து வருகின்றனர். தலைவர் விஜயின் வருகை திமுகவை துப்புரவு பணியாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற வைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. தூய்மை பணியாளர்களின் போராட்டம் வெற்றி பெற நாமும் கடவுளை வேண்டுவோம்.